நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோவில் பொதுமக்கள் வாழ்வதற்காக எதிர்நோக்கும் சிரமங்கள். சார்லோட்டவுனில் புலம்பெயர்ந்தோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இறுதி யுத்தத்தின் கொடூரங்களை மறைப்பதே அரசின் நோக்கம் என அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். டயனா கமகேவுக்கு கடவுச்சீட்டு விநியோகித்தமை தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். நோய்வாய்ப்பட்டு கிடக்கும் இலங்கையை மீட்டெடுக்கும் தலைவன் தேவை என மனுஷ நாணயக்கார கூறியுள்ளார். குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்தது ஆஸ்திரேலியா. அமெரிக்காவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழப்பு, பதினெட்டு பேர் காயமடைந்தனர். மாடர்ன் உடையில் மிரள வைக்கும் கவர்ச்சி காட்டும் யாஷிகா ஆனந்த். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோவில் வாழ்வதற்காக மக்கள் பல்வேறு தியாகங்களை செய்ய நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக அளவு வாடகை தொகையை செலுத்தி மிகவும் சிறிய இடங்களில் வாழ நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவில் வாழும் மக்கள் தங்களது வசதிகளை இழந்து கூடுதல் தொகை செலுத்தி வீடுகளில் குடியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனத்தொகை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களினால் மக்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் நிர்மாணிக்கப்படும் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் அவ்வாறு நிர்மாணிக்கப்படும் வீடுகளும் சிறிய அளவு வீடுகளாக இருப்பதாக தெரிய வருகிறது. ஆயிரம் சதுரடி பரப்பில் காணப்பட்ட சில குடியிருப்புகளின் அளவு தற்பொழுது முன்னூறு சதுரடிகளாக குறைவடைந்துள்ளது. கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் ஐஸ்லாந்து மாகாணம் இந்த ஆண்டில் மாகாண நாமினி திட்டத்தின் கீழ் வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் நிரந்தர குடியிருப்பு அனுமதிகளின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து சதவீதம் குறைப்பதாக அறிவித்துள்ளது. மருத்துவ அமைப்புக்கு ஏற்பட்டுள்ள அழுத்தம் மற்றும் வீடுகள் தட்டுப்பாடு காரணமாக இந்த முடிவை எடுக்க இருப்பதாக அந்த மாகாணம் அறிவித்துள்ளது. மருத்துவ துறையில் பணியாற்றுவோர் மற்றும் கட்டுமான பணி செய்வோர் போன்ற சில துறையினருக்கு மட்டுமே நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்குவதில் முன்னுரிமை வழங்கப்பட உள்ளதாக மாகாண அரசு அறிவித்துள்ளது. இதனால் அடுத்த சில மாதங்களில் மற்ற துறைகளில் பணியாற்றும் நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோரின் பணி அனுமதிகள் நீட்டிக்கப்படாமல் போக வாய்ப்புள்ளது. மாகாண அரசின் இந்த முடிவை எதிர்த்து தலைநகர் சார்லோட் டவுனில் புலம்பெயர்ந்தோர் பலர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். புலம்பெயர்ந்தோரின் பணி அனுமதியை நீட்டித்தல் முதலான தங்கள் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற இம்மாதம், அதாவது மே மாதம் பதினாறாம் தேதி வரை காலக்கெடு வைத்துள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி கால பகுதிகளில் இடம்பெற்ற கொடூரங்கள் மற்றும் வன்முறையை நினைவு கூறுவதை நிறுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவதை தடை செய்யும் அரசாங்கத்தின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளும் அதற்காக தெரிவிக்கப்படும் காரணங்களும் இதனை தெளிவாக வெளிப்படுத்துவதாக அவர் தனது ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
டயனா கமகே இந்த நாட்டு பிரஜை அல்ல என்பதை ஜனாதிபதியும் அரசாங்கமும் அறிந்திருந்தும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிராக செயற்படுத்த அவரை தவறாக பயன்படுத்தி வந்துள்ளது. அத்துடன் எமது நாட்டு பிரஜை அல்லாத டயனாவுக்கு குடிவரவு குடியகல்வு முன்னாள் கட்டுப்பாட்டு அதிகாரி கடவுச்சீட்டு விநியோகிக்க மறுத்துள்ள போதும் தற்போதுள்ள கட்டுப்பாட்டு அதிகாரி எவ்வாறு கடவுச்சீட்டு விநியோகித்தது என்பது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டின் பொருளாதார சவாலை இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட அரசாங்கம் அரசியல் சவாலாக எடுத்துக்கொள்ளாமல் நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்காக ஏற்றுக்கொண்டது என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை அங்குண கொல பெலச சிறைச்சாலை விளையாட்டரங்கில் கடந்த பத்தாம் தேதி அன்று ஆரம்பமான ஜெயகமு ஸ்ரீலங்கா மக்கள் நடமாடும் சேவையின் பதினான்காவது கட்டிடத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஆஸ்திரேலியாவில் முதன்முறையாக தெற்கு ஆஸ்திரேலியாவில் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என்று பிரதமர் பீட்டர் மலினாஸ்காஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த பெற்றோரின் ஒப்புதல் அவசியம். இந்த செயல்முறையை ஆராய முன்னாள் இசிஜே ராபர்ட் பிரெஞ்ச் தலைமையில் ஒரு குழுவையும் அரசாங்கம் நியமித்துள்ளது. அரசின் இந்த அறிவிப்புக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவில் அலபாமா மாகாணத்தில் ஸ்டாக்டன் நகரில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் மே தினத்தின் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு விருந்து நிகழ்வொன்றில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிலரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ள நிலையில் மர்ம நபர்கள் சிலர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். அங்கிருந்தவர்கள் பயத்தில் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்ததில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியும் கூட்ட நெரிசலில் சிக்கியும் பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ளதுடன் மூவர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நடிகை யாஷிகா ஆனந்த் தனது பதினேழாவது வயதில் கவலை வேண்டாம் என்கின்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் திரையுலகில் களமிறங்கினார். பல முன்னணி நடிகர்களுடைய படங்களில் நடித்திருக்கிறார் என்ற பொழுதும் இன்றளவும் கவர்ச்சிகரமான கதாபாத்திரங்களை மட்டுமே ஏற்று நடித்து வருகிறார். யாஷிகா ஆனந்த் விரைவில் திரையரங்கில் வெளியாக இருக்கும் படிக்காத பக்கங்கள் என்கிற திரைப்படத்தில் கதையின் நாயகியாக நடித்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.